கண்ட கடந்த மூன்று ஆண்டுகளாக எங்களுடைய தலைவர் சிராக் பாஸ்வான் அவர்கள் உழைத்த உழைப்பிற்கு கிடைத்த வெற்றியாக நாங்கள் நினைக்கின்றோம். யார் எதிர்பார்த்தார்கள் சந்திரபாபு நாயுடு பதினாறு தொகுதிகளில் வெற்றி பெறுவார் என்று? யார் எதிர்பார்த்தார்கள் நிதிஷ்குமார் பதினாறு தொகுதிகளில் வெற்றி பெறுவார்கள் என்று? எங்களது கட்சி தலைவர் சிராக் பாஸ்வான் அவர்களும் எங்களுடைய பயணம் தேசிய ஜனநாயக முன்னணியுடன் தான் என்று கண்டிப்பாக சொல்லிவிட்ட பிறகு இதற்கெல்லாம் இதற்கெல்லாம் இந்த இது போன்ற செயல்களுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என்றுதான் கருதுகிறேன்.
நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்திருக்காரு. நிபந்தனையற்ற.
இருக்கக்கூடிய எதிரி எதிர்கட்சிகளை ஒன்றிணைத்து நான் பெரியவன், நீ பெரியவன், நான் பத்து பர்சன்ட் ஓட்டு எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குறேன் என்று நினைத்துக் கொண்டு நாங்கள் தான் ஆட்சியை பிடிக்கிறோம் தனிப்பட்ட முறையில் என்று நினைத்தால் இதை விட மோசமான தோல்வியை சட்டமன்ற தேர்தலில் காண்பார்கள்.
தமிழ் வணக்கம் சார். ஒரு மகத்தான வெற்றியை பதிவு செய்திருக்கக்கூடிய லோக் ஜனசக்திக்கு எங்களின் வாழ்த்துக்கள். இந்த தேர்தல் எப்படி பாக்குறீங்க சார்? ஒரு புத்துணர்ச்சி தந்திருப்பதா நினைக்கிறீங்களா லோக் ஜனசக்திக்கு?
WORLDPRINCE டிவிக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்று கடந்த மூன்று வருட காலமாக நடைபெற்ற போராட்டங்கள், சோதனைகள், குடும்பத்தினரிடமிருந்து சோதனை, வெளியிலிருந்து சோதனை, தனி ஒரு மனிதனாக இருந்து இன்றைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்ட்ரைக் ரேட், நூறு சதவிகிதம் ஸ்ட்ரைக் ரேட் என்று சொல்லக்கூடிய ஐந்து தொகுதிகள், போட்டியிட்ட ஐந்து தொகுதிகளிலும் ஒரு மகத்தான வெற்றிக்கு காரணமாக இருந்த சமூக நீதி காவலர் ராம்விலாஸ் பாஸ்வானுடைய வாரிசு எங்களுடைய தலைவர் சிராக் பாஸ்வான் அவர்களுக்கு என்னுடைய சார்பிலும் லோக் ஜனசக்தி தமிழ்நாட்டின் சார்பிலும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெற்றி என்பது எங்களை பொறுத்தவரையில் மீண்டும் மோடி, மீண்டும் தேசிய ஜனநாயக முன்னணி கட்சியின் ஆட்சி என்ற குரலோடு பீகார் ஃபர்ஸ்ட், பீகாரி ஃபர்ஸ்ட் என்ற முழக்கத்தோடு பின்தங்கிய மாவட்ட மாநிலமான பீகாரை முதல் மாநிலமாக கொண்டு வருவேன் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு கண்ட கடந்த மூன்று ஆண்டுகளாக எங்களுடைய தலைவர் சிராக் பாஸ்வான் அவர்கள் உழைத்த உழைப்பிற்கு கிடைத்த வெற்றியாக நாங்கள் நினைக்கின்றோம். அது மட்டுமல்ல, தலைவர், எங்களுடைய நிறுவன தலைவர் ராம்விலாஸ் பாஸ்வானின் ஒரு சிறந்த வாரிசாக மட்டுமல்ல, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்களுக்கு எந்த அளவுக்கு ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்கள் பாதுகா பாதுகாவலனாக இருந்தாரோ அதே போல இன்றைக்கு இளம் தலைவராக இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வானினுடைய குரல் பாராளுமன்றத்திலும் அகில இந்தியாவிலும் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்களுக்காக ஒலிக்கும், ஒலிப்பதற்கான அங்கீகாரத்தை பீகார் மக்கள் தந்திருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறேன்.
ராஷ்டிரிய ஜனதாதளம் கட்சியினுடைய வேட்பாளர் சிவச்சந்திராவை காட்டிலும் ஆறு லட்சம் வாக்குகள் அதிகமாக வாங்கி வெற்றி வெற்றி பெற்றிருக்காரு. இந்த மகத்தான வெற்றி என்பது சிராக் பாஸ்வான் அவர்களை தேசிய தலைவராக கொண்டு செல்வதற்கான ஒரு வழியா பார்க்கலாமா? அதனுடைய புத்துணர்ச்சியா பார்க்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக முதல்ல ஒரு இடத்துல கால் ஊன்ற வேண்டும். ஏனென்று சொன்னால் எங்களுடைய நிறுவன தலைவர் ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்களுக்கு மறைவுக்கு பிறகு சொந்த சித்தப்பாவினால் கட்சி இரண்டாக உடைக்கப்பட்டு முப்பது வருடங்கள் குடியிருந்த வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டு தனி மரமாக நின்ற எங்களது தலைவர் ராம்விலாஸ் சிராக் பாஸ்வான் அவர்கள் பீகாரில் ஒரு ஆசீர்வாத யாத்திரை என்பதை நடத்தி பீகார் முழுமைக்கும் தன்னுடைய பாதங்களை பதித்து அங்கிருக்கும் மக்களை சந்தித்து அவர்களுடைய பேராதரவை பெற்று இன்றைக்கு இந்த வெற்றி கிடைத்திருக்கிறது.
நானூறு சீட்டுகளை வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு சொல்லிக் கொண்டிருந்த பிஜேபியினுடைய சீட்டு எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. இது அவர்களுடைய சறுக்கலாக பார்க்கிறீர்களா, இல்ல என்ன மாதிரியான கண்ணோட்டமாக இருக்கிறது?
தேர்தலில் வெற்றி என்பது இருநூத்தி எழுபத்தி ரெண்டு
தொண்ணூத்தி இரண்டு
இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இருந்தால் ஒரு மெஜாரிட்டி, பெரும்பான்மை கிடைக்கும்.
மெஜாரிட்டி.
அது போதுமானது. தேர்தலின் பொழுது எல்லா இடத்துலயும் எல்லாரும் எந்தெந்த கட்சி போட்டியிட்டார்களோ, உதாரணத்துக்கு தமிழ்நாட்டிலேயே நாற்பதுக்கு நாற்பது என்றார்கள், கர்நாடகாவில் நான் முப்பத்தி நாற்பதுக்கு நாற்பது என்றார்கள். இது சொல்லுவதெல்லாம் நானூறு என்பதெல்லாம் அரசியலில் தேர்தலில் தங்களுடைய கட்சியினரை ஊக்கப்படுத்துவதற்காக சொல்லும் ஒரு சில இடத்தில் நடந்திருக்கிறது. உதாரணத்துக்கு தமிழ் நாற்பது நான்கு என்றார்கள், ஜெயித்திருக்கிறார்கள். யார் எதிர்பார்த்தார்கள் சந்திரபாபு நாயுடு பதினாறு தொகுதிகளில் வெற்றி பெறுவார் என்று? யார் எதிர்பார்த்தார்கள் நிதிஷ்குமார் பதினாறு தொகுதிகளில் வெற்றி பெறுவார்கள் என்று? அதே போல உத்தரப்பிரதேசத்திலும் நான் எண்பதுக்கு எண்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறுவேன் என்று இரு இருசாராரும் சொன்னார்கள். இவைகள் எல்லாம் தேர்தலின் பொழுது அவருடைய கட்சியினரை ஊக்கப்படுத்துவதற்காக, உந்துதல் தெரிவிப்பதற்காக சொல்லக்கூடிய விஷயமே அல்ல. அது ரியாலிட்டியில் நடக்காது என்பது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்றுதான். நானூறு சீட் என்பது அகில இந்தியாவில் ஒரே ஒரு முறை ராஜீவ் காந்தியால் பெற நானூத்தி நான்கு சீட்டுகள் பெறப்பட்டதை தவிர அதற்கப்புறம் அதற்கு முன்னாலும் சரி அதற்கு அப்புறமும் சரி இது நடக்கக்கூடிய விஷயமாக இன்றைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலைகளில் எஜுகேட்டட் ஓட்டர்ஸ் ஜாஸ்தி அதிகமாக இருக்கும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சார்ந்து மக்கள் ஓட்டளிக்க ஆரம்பிக்கும் பொழுது இது எந்த காலத்திலும் நடக்கக்கூடிய விஷயம் அல்ல. இது கட்சியினரை ஊக்கப்படுத்துவதற்காக சொன்ன வார்த்தைகள் தான்.
இருநூத்தி நாற்பது சீட்டுகளை தனித்து பெற்ற ஒரு கட்சியாக பாஜக இருக்கின்ற போதிலும் ஆட்சி அமைப்பதற்கான தார்மீக உரிமை அவர்களுக்கு இருக்கிறது. வெறும் தொண்ணூத்தி ஒன்பது சீட்டுகளை வச்சிருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கான முயற்சிகளில் இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. கூட்டணி கட்சிகளோடு இணைத்தால் கூட இருநூத்தி முப்பத்தி இரண்டு சொச்சம் தான் வருகிறது. நிதிஷ்குமார் அவர்களையும் சந்திரபாபு நாயுடு அவர்களையும் தங்களோடு இணைக்க இணைத்துக் கொள்ள இருப்பதாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இது சாத்தியப்படும் நினைக்கிறீங்களா இந்த விஷயம்?
இது சாத்தியப்படும் என்று நான் நினைக்கவில்லை. ஏனென்றால் இன்று காலை பத்திரிகையாளர் சந்திப்பில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் தெளிவாக கூறிவிட்டார்கள், எங்களுடைய பயணம் தேசிய ஜனநாயக முன்னணியில் தான் தொடரும் என்று சொல்லிவிட்டார்கள். அவர் அவர் சொல்லிவிட்ட பிறகு எங்களுடைய தேசிய தலைவர் சிராக் பாஸ்வான் அவர்களும் ஐந்து எம்பிக்களை பெற்றிருக்கக்கூடிய எங்களுடைய கட்சி தலைவர் சிராக் பாஸ்வான் அவர்களும் எங்களுடைய பயணம் ஜனநாயகம் தேசிய ஜனநாயக முன்னணியுடன் தான் என்று கண்டிப்பாக சொல்லிவிட்ட பிறகு இதற்கெல்லாம் இதற்கெல்லாம் இந்த இது போன்ற செயல்களுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என்றுதான் கருதுகிறேன்.
நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்திருக்காரு. நிபந்தனை இப்ப தமிழக அளவுல பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு நாற்பது அப்படின்னு திமுக கூட்டணி, அவங்க இந்தியா கூட்டணி எடுத்து கொடுக்கறத பாத்தீங்கன்னா திமுக அரசின் மீது பல்வேறு அதிருப்திகள் இருந்த போதிலும் இது எப்படி சாத்தியமாச்சுன்னு நினைக்கிறீங்க? நாற்பது
உதாரணத்துக்கு பீகாரை எடுத்துக்கொண்டால் பீகாரில் இருக்கக்கூடிய சிம்பிள் அரித்மேட்டிக் இருக்கக்கூடிய கூட்டணியுடைய பலம், எதிர்கட்சிகளுடைய பிளவு, அவைகள் தான் அவைகள் தான் முக்கிய காரணமாக இருக்கின்றன. அதே போல தமிழகத்திலும் எல்லோரையும் அரவணைத்து திமுக செல்வதனால் அதற்கு இவ்வளவு பெரிய வெற்றி கிடைத்திருக்கிறது. கருத்து வேறுபாடுகள் அவர்களுடன் இருந்தாலும், அவர்களுடைய அணியில் இருப்பவர்களிடம் இருந்தாலும், அனைவரையும் அணைத்து அரவணைத்து செல்லக்கூடிய தன்மை திமுக தலைவர் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு இருப்பதனால் அவர்களுக்கு இந்த வெற்றி கிடைத்திருக்கிறது.
ஆட்சி
எதிர்கட்சியில் இருப்பவர்களுக்கு அந்த அணைத்துக் கொள்ளும் தன்மை இல்லாததனால் அது அகில இந்திய அண்ணா திமுக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், அனைவரையும் அணைத்து அரவணைத்து செல்லக்கூடிய தன்மை இல்லாததனால் இந்த நிலைமைக்கு உள்ளாகி இருக்கிறார்கள்.
பிரதான எதிர்கட்சியாக செயல்படக்கூடிய அதிமுகவை தள்ளி பின்னுக்கு தள்ளி பாஜக கிட்டத்தட்ட பதினோரு தொகுதிகளில் இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்காங்க. ஒரு இருபது தொகுதிகளில் மூன்றாம் இடத்தை நெருங்கி இருக்கிறார்கள். இந்த வெற்றியின் பதிவு எப்படி பாக்குறீங்க? ஓட்டு சதவீதம் பாத்தீங்கன்னா மூணு புள்ளி அஞ்சுல இருந்து பதினொன்னு புள்ளி அஞ்சு வரைக்கும் உயர்ந்திருக்கிறது. வெற்றிகளை நூலில் தவறிவிட்டிருக்கார்கள் அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. இது பாஜக கால் ஊன்றி விட்டது தமிழகத்தில்.
இல்ல, அதுதான் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய இப்ப காங்கிரஸ் தவற விட்டதற்கு காரணம் என்ன? காங்கிரஸ் இந்த தேர்தலை தவற விட்டு ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துட்டு ஒரு முப்பது நாற்பது தொகுதிகளில் எல்லா இடத்திலும் அவர்களால் எல்லா எதிர்கட்சிகளையும் ஒன்றிணைக்க முடியவில்லை. இதுதான் முக்கிய காரணம். அதே காரணம்தான் தமிழ்நாட்டிலும் இருக்கிறது. வர வரப்போகின்ற சட்டசபை தேர்தலில் வலுவான கூட்டணி இங்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கும் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் எதிர்கட்சியில் தலைமை ஏற்கக்கூடிய தலைவர்கள், அந்த தலைமை எதிர்கட்சியில் இருப்பவர்கள் அனைவரையும் அரவணைத்து சென்றால்தான் அவர்களுக்கு ஒரு பர்சன்ட் ஓட்டு கிடைக்கிறதா இருக்கட்டும், ரெண்டு பர்சன்ட் ஓட்டு கிடைக்கிறதா இருக்கும், புள்ளி ஐந்து பர்சன்ட் ஓட்டு கிடைப்பதா இருந்தாலும் அந்த எல்லோரும் இணையும் பொழுது கிடைக்கக்கூடிய வேகமும் வேகமும் கண்டிப்பாக மக்கள் மனதில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். தனிப்பட்ட காரணங்களுக்காக, தனிப்பட்ட மாச்சரியங்களுக்காக இவர்கள் அரசியலில் கோட்டை விடுகிறார்கள் என்று சொல்ல வேண்டும். தனிப்பட்ட கருத்து வேறுபாடுகளை அகற்றிவிட்டு, உதாரணத்திற்கு திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய முரண்பாடுகள் இவைகள் எல்லாம் வெளியே தெரிவதே இல்லை. அதே போல அது பிஜேபியாக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், அதே போல ஒரு கொள்கையை கடைபிடித்து இருக்கக்கூடிய எதிர் எதிர்கட்சிகளை ஒன்றிணைத்து, நான் பெரியவன், நீ பெரியவன், நான் பத்து பர்சன்ட் ஓட்டு எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குறேன் என்று நினைத்துக் கொண்டு நாங்கள் தான் ஆட்சியை பிடிக்கிறோம் தனிப்பட்ட முறையில் என்று நினைத்தால் இதை விட மோசமான தோல்வியை சட்டமன்ற தேர்தலில் காண்பார்கள்.
நிதிஷ்குமார் ஒருவேளை இந்தி கூட்டணியில இருந்திருந்தா காங்கிரஸ் ஆட்சியை பிடித்திருக்குமா?
அது சொல்லவே முடியாதுங்க. நீங்க நிதிஷ்குமார் இன்றைக்கு பதினாலு இடங்களில் வெற்றி பெறுவதை எந்த ஊடகங்களும் கணிக்கவில்லை, எந்த ஊடகங்களும் கணிக்கவில்லை. அரசியல் என்பது தனிப்பட்ட ஒருவருக்கான போட்டியாக இருந்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. இன்றைக்கு இரண்டும் இரண்டும் நான்கு தான், இரண்டும் இரண்டும் ஐந்து ஆக வாய்ப்பே இல்லை என்ற தேர்தல் கணக்குகள் இன்றைக்கு நாட்டில் நிலவுகின்றன. இதை எதிர் எப்படி இன்றைக்கு ஓரளவுக்கு அரவணைத்து போனதனால் இன்றைக்கு காங்கிரசுக்கு ஒரு நூறு நூறு கிட்டத்தட்ட நூறு இடங்கள் கிடைத்திருக்கின்றது. இல்லை என்றால் இதையும் அவர்கள் தவறவிட்டு ஐம்பத்தி ரெண்டு இடத்திலிருந்து இன்னும் கீழே போயிருப்பார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
இதை ஒரு பாடமாக ஏற்றுக்கொண்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லோரையும் அரவணைத்து, சிறு கட்சிகளாக இருந்தாலும் எல்லாரும் சேரும் பொழுது என்ன ஆகும்னாக்கா, இந்த ஐந்து விரல்கள் ஒன்றாக சேரும், ஐந்து விரல்கள் தனித்தனியாக இருக்கும் பொழுது ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் இந்த ஐந்து விரல்களும் ஒன்றாக இணையும் பொழுது அதற்கு கிடைக்கக்கூடிய சக்தி என்பது அளவிட முடியாது. இதை எதிர்கட்சிகள், தலைமை தாங்கக்கூடிய எதிர்கட்சிகளும் தலைவர்களும் புரிந்து கொண்டால் அவர்களுக்கும் நல்லது, தமிழக மக்களுக்கும் நல்லது.
எட்டுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் அதிமுக டெபாசிட் இழந்திருக்காங்க. மற்ற தொகுதிகளில் வந்து மூன்றாம் இடம் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆஹ் எடப்பாடி அவர்களின் ஆளுமை இல்லாத திறன் அப்படின்னு பார்க்கலாமா, அல்லது அதிமுகவினுடைய ஓட்டுகள் பாஜகவிற்கு பரிமா பரிமாற்றம் செய்யப்பட்டதா பார்க்கலாமா, அல்லது பாஜக உண்மையில வளர்ந்திருக்கிறதா?
அதாவது எவ்வளவு பெரிய தலைவர் சந்திரபாபு, இவர் ஒரு திட்டம் இருந்த இடமிருந்தெல்லாம் இவர்கள் கண்டிப்பாக பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வளவு பெரிய பாரம்பரியத்திலிருந்து வந்தவர் சிராக் பாஸ்வான். அவருடைய நிலை எவ்வளவு கடினமாக இருந்தாலும், நிலைமைகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் ஒரே இடத்தில் அவருடைய கொள்கைக்காக நின்றார். அந்த இடத்தில் அவருடைய உரிமைகளை கேட்டு பெறுவதில் என்றைக்கும் நமது நிறுவன தலைவர் ராம்விலாஸ் பாஸ்வான் போல தயங்கியதே இல்லை. சந்திரபாபு நாயுடு எடுத்துக்கொள்ளுங்கள், எத்தனை பிரதமர்களை உருவாக்க முக்கிய காரணம், எத்தனை அமைச்சரவை மத்தியில் அமைய காரணமாக இருந்தார். இன்றைக்கு தேசிய ஜனநாயக முன்னணியில் இணைவதற்கு அவர் பட்ட பாடு எல்லோருக்கும் அறிந்தது. இதெல்லாம் பொறுமை காத்து அவர் கைது செய்யப்பட்டு, ஏதோ ஒரு பழைய கேஸ்ல அவர் கைது செய்யப்பட்டு பதினைந்து நாள் சிறையிலும் தள்ளப்பட்டார். அவருடைய பொறுமையும் அவருடைய பொறுமையும் அவருடைய மற்றவர்களை, அவருக்கு எதிரிகளாக இருந்தவர்களை கூட அரவணைத்து இன்றைக்கு இந்த தேர்தலை சந்தித்ததன் விளைவாக அவருடைய வெற்றி இருப்பது மட்டுமல்ல, இன்றைக்கு அகில இந்திய அளவில் ஒரு கிங் மேக்கராக உருவ உருவாகி இருக்கிறார். அதற்கு அவருடைய பொறுமையும் அவருடைய அரவணைப்பும் தான், மற்ற கட்சிகளினுடைய அரவணைப்பு தான் காரணம். இதை தமிழக அரசியல்வாதிகள், தமிழக அரசியல் தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
கேரளாவில் தனது முதல் வெற்றியை பாஜக பதிவு செய்திருக்கிறது. ஒரு கம்யூனிஸ்ட் கோட்டை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கேரளால வந்து இந்த வெற்றி அப்படின்றது எதிர்காலத்தில் பாஜக அங்க வலுவாக கால் கால் ஊன்றுவதற்கான வழிவகுக்கும்.
அது நீண்ட நாளாக அந்த கட்சியில் இருந்த சுரேஷ் கோபி அவர்கள் வெற்றி பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் நான் நினைக்கிறேன் ஏற்கனவே ராஜ்யசபா எம்பியாக இருந்தார். ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வெற்றியாக தான் இதை நான் கருதுகிறேனே தவிர இது வந்து பிஜேபி கிடைத்த வெற்றியாக நான் கருதவில்லை. பிஜேபிக்கு they got a long way to go in Kerala and Tamil Nadu.
Chirag Paswan அவர்களுடைய இந்த மகத்தான எழுச்சி தமிழக லோக் ஜனசக்தியில எந்த மாதிரியான புத்துணர்ச்சியை கொண்டு வந்திருக்கிறது?
வெற்றி மட்டுமல்ல, வெற்றிக்கு முன்னால் முதல்லயே கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு மாதங்களாக அது வெற்றி அடைந்து விடுவோம் என்ற எண்ணம் என்று சொல்ல முடியாது. எங்களுடைய தலைவர் படுகின்ற போராட்டங்களையும் அவர் எதிர்நோக்குகின்ற எதிரிகளை எதிர்நோக்குகின்ற விதத்தையும் பார்த்து ஜனதா பரிவார் என்று சொல்லக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஜனதா பரிவாரங்கள் பலர் மாற்று கட்சியில் மற்ற கட்சியில் இருப்பவர்களும் கடந்த மூன்று நான்கு மாதங்களாகவே என்னை சந்தித்தும் நேரிலும் தொலைபேசியிலும் தொடங்கி இந்த கட்சி வலுவாக வேண்டும், சிராக் பாஸ்வான் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை வெளிப்படுத்தி வருவதன் விளைவாக கடந்த செயற்குழுவில் நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். ஒரு சிறப்பான கூட்டமாகவும் கிட்டத்தட்ட நூறு நிர்வாகிகள் மற்ற இயக்கங்களிலிருந்து மற்ற கட்சிகளில் இருந்து எங்களுடைய கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். பல நாங்கள் இருப்பில் இல்லாத மாவட்டங்களில் மாவட்ட நிர்வாகங்கள், மாவட்ட குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் ஐந்து ஆறு மாதத்தில் இந்த வளர்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக காண்பீர்கள்.
சட்டமன்ற தேர்தல் உங்களுடைய இலக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்கீங்க. எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுவதற்கு முடிவு செய்திருக்கீங்க? ஏதாவது குறிப்பிட்ட தொகுதிகளுக்கு இலக்கு வைத்திருக்கிறீர்களா?
அது தேர்தல் தேர்தல் நெருங்க நெருங்கதான் அதனுடைய தெரியும். எங்களுடைய வளர்ச்சியை பொறுத்து தேசிய ஜனநாயக முன்னணி எவ்வாறு மற்ற கட்சிகளை கையாளுகிறது என்பதையும் பொறுத்து. ஆனால் கண்டிப்பாக தேசிய ஜனநாயக முன்னணியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கண்டிப்பாக குறைந்தது ஐம்பது தொகுதிகளிலாவது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் போட்டியிடுவோம்.
தேர்தல் வெற்றிக்கு வந்து அரசியல் ரொம்ப முக்கியம் ஒற்றுமை, கூட்டணி பலம் அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக தேசிய கூட்டணியை வழிநடத்துகிறது. பாஜக தமிழக பாஜகவோடு தொடர்பில் இருக்கிறீர்களா இல்லையா?
இதுவரை தொடர்பு இல்லை. என்ன காரணத்தினாலும் அவர்களும் தொடர்பு கொள்ளவில்லை, நாங்களும் தொடர்பு.
இல்ல தொடர்பு கொள்வதற்கான முயற்சிகள் உங்க கட்சியின் தரப்புல வந்து மேற்கொள்ளப்படுதா?
அது கண்டிப்பாக கண்டிப்பாக எடுப்போம், கண்டிப்பாக எடுப்போம். ஏனென்றால் தேசிய ஜனநாயக முன்னணியை தலைமையேற்று நடத்தக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்பதால் கண்டிப்பாக அவர்களுடைய தொடர்பு கொள்ளவும் அவர்களுடைய இணைந்து பணியாற்றவும் நாங்கள் விரும்புகிறோம்.
ஜனதா பரிவார் தலைவர்களுக்கும் லோக் ஜனசக்திக்கும் எப்படி ஒரு தொடர்பு, ஒரு நட்பு இருக்கிறதோ அது மாதிரி தலித் சேனாவிலிருந்து பிரிந்து சென்று சிறு சிறு அமைப்புகள், இயக்கங்களை நடத்தக்கூடிய தலைவர்கள் தமிழ்நாட்டிலும் இருக்கிறார்கள். கர்நாடக தென்னிந்தியாவில பல மாநிலங்களிலும் இருக்காங்க. அவர்களை எல்லாம் மீண்டும் ஒன்றிணைப்பதற்கான முயற்சிகளும் வாய்ப்புகளும் இருக்கிறதா?
கண்டிப்பா கண்டிப்பாக நான் முதல்ல சொன்ன மாதிரி தலித் சேனா, தலித் அமைப்புகளை ஒன்றாக இணைக்கக்கூடிய காரியத்தையும் நாங்கள் தேர்தலுக்காக மட்டுமல்ல, எனக்கு வந்து தலித் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இரண்டு விதமான இயக்கங்கள் நம்முடைய மறைந்த ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்களால் உருவாக்கப்பட்டது. அது என்னவென்று சொன்னால், தலித் சேனா என்ற இயக்கமும் தலித் ஆக்ஷன் கமிட்டி என்ற ஒரு அமைப்பும் அகில இந்தியாவில் அமைக்கப்பட்டு, இதில் பிற்படுத்தப்பட்டவர்கள், ஏன் வாஜ்பாய் போன்ற முற்போக்கு எண்ணத்தவர்கள் கூட நம்முடைய முக்கிய நிர்வாகிகளாக பங்கேற்று, அதில் ஒரே ஒரு கருத்து தான், சமூக நீதி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான உரிமை, இவைகளை நிலைநிறுத்த ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பது எனது நெடுங்கால கனவு. அந்த கூட்டமைப்பை ஏற்படுத்தக்கூடிய முயற்சியும் அவர்கள் அரசியலில் எந்த பக்கம் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் தலித்துகளுக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது அந்த பிரச்சனைகளுக்காக ஒன்று சேர வேண்டும், ஒன்று சேரக்கூடிய ஒரு கூட்டமைப்பாக உருவாக்க வேண்டும் என்பது நெடுங்கால அதை நோக்கி கண்டிப்பாக நமது பயணம் செல்லும்.
பீகார் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பீகார் ஃபர்ஸ்ட் பீகாரி ஃபர்ஸ்ட் என்ற கோஷத்தை வலியுறுத்துறீங்க. அப்ப அதே தமிழ்நாட்டிற்கு வரும்போது என்ன மாதிரியான கோஷம் வலியுறுத்தப்படும்? இரண்டாவது, தேசிய கட்சியாக பரிணமிக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தை மட்டும் முன்னிறுத்துவது எப்படி சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, பீகார் ஃபர்ஸ்ட் பீகாரி ஃபர்ஸ்ட் என்னன்னா, அவர் பீகார் மாநிலத்தில் அவர் அரசியல் செய்வதால் பீகார் மாநிலம் ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நம்ம இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது பீகார் என்ன நிலைமையில் இருந்ததோ அந்த நிலைமையில் தான் அதற்கு கீழே கூட என்று சொல்லலாம் தமிழ்நாடு இருந்தது. தமிழ்நாடினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு காரணம் என்னை பொறுத்த வரையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆளக்கூடிய ஆட்சியாளர்களின் முயற்சி மட்டுமல்ல, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலிருந்து தமிழகத்தில் இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் இடஒதுக்கீடு கிட்டத்தட்ட நூறு ஆண்டு காலமாக தமிழகத்தில் இருப்பதால் எல்லோரும் எல்லோரையும் சேர்ந்த வளர்ச்சி என்று இருப்பது முதல் காரணமாக நான் நினைக்கிறேன். அந்த வளர்ச்சி அங்கெல்லாம் நான் வட இந்தியாவை பொறுத்தவரையில் மண்டல் கமிஷனுக்கு பிறகு தான் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஒரு இடஒதுக்கீடோ, கல்வியில் இடஒதுக்கீடோ, வேலையில் இடஒதுக்கீடோ இவைகள் கிடைத்து வருகின்றன. அதனால் ஒட்டுமொத்த வளர்ச்சி இல்லாமல் ஒரு சாரார் ஒரு ஐந்து சதவீதம் பத்து சதவீதம் இருப்பவர்களுடைய வளர்ச்சி இருப்பதனால் மாநிலத்தில் வளர்ச்சி இல்லாமல் போய்விட்டது. இங்கு அப்படி அல்ல. தமிழகத்தை பொறுத்தவரையில் ஒன்று சேர்ந்த வளர்ச்சியாக இருக்கிறது. இருந்தாலும் ஒன்று சேர்ந்த வளர்ச்சியாக இருந்தாலும் இன்றைக்கும் நம்முடைய உயர் நீதிமன்றம் சுட்டிக்காட்டியதை போல இரட்டை டம்ளர் முறை, கோயிலில் அனுமதிக்கு அனுமதி கிடைக்காதது, ஆணவ கொலைகள், இவைகள் தமிழகத்தில் மற்ற மாநிலங்களை விட அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இவைகளை தடுக்க திராவிட கட்சிகள் பெரிய முயற்சிகளை எடுக்காததனால் இவைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. இவைகளை தடுக்கவும் இவைகளை வெளியில் வெளிச்சத்திற்கு கொண்டு வரவும் கண்டிப்பாக லோக் ஜனசக்தி முயற்சி செய்யும். இவைகளை தடுக்க அகில இந்திய அளவில் என்னென்ன சட்டங்களை இயற்ற வேண்டும், எவ்வாறு நடக்க வேண்டும் என்று எங்களுடைய தலைவர் சிராக் பாஸ்வான் வழிகாட்டும் வழியில் நடப்போம் என்பதையும் தெரிவித்தோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூடக்கூடிய சட்டசபை கூட்டத்தொடரில் லோக் ஜனசக்தி உறுப்பினர்களின் குரல் அழுத்தமாக பதியும் என்கின்ற உங்களின் நம்பிக்கைக்கு எங்களின் மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் சார். இந்த நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கியதற்காக மிக்க நன்றி. மீண்டும் சந்திக்கிறோம். ஜெய்ஹிந்த்.
நன்றி, வணக்கம்.